ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு திருவிளையாடல் புராணத்திலே முப்பத்தி ஆறாவது படலமாக இறைவன் ரசவாதம் செய்த படலம் அப்படிங்கிற படலை பற்றி பார்க்கலாம். அதாவது கருணை கடலாக இறைவன் மதுரையை மதுரை மாநகர மக்களுக்கு அருளாட்சி செய்து கொண்டு அருளை புரிந்து கொண்டிருக்கிறான். மதுரையும் செழிப்பாக செழிப்பான நகரமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. மதுரைக்கு அருகில் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்திலே திருப்புவனம் என்ற கோவிலிலே, அதாவது பூமிநாத சாமி, புவனநாத சுவாமி அப்படிங்கிற பெயரோடு சொக்கநாதர் லிங்க வடிவத்திலே காட்சி தருகிறார். சிவபெருமான் அந்த ஊரிலே மக்களுக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார். அங்கே பல சிவனடியார்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த ஊரில் உள்ள மக்கள் தங்களால் இயன்ற தான தர்மங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். தர்மம் தலைகாக்கும் என்று சொன்னேன். தான தர்மங்களை செய்தால் நமது குடும்பம் ஒரு ஏழு தலைமுறைக்கு நன்றாக இருக்கும், செழிப்பாக இருக்கும், வளமாக வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். தானத்திலே சிறந்தது நிதானம், அப்புறம் அன்னதானம், இரத்த தானம், உறுப்பு தானம், இப்படி நிறைய வந்துருச்சு. இங்கே வந்துட்டு இந்த திருப்புவனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் சிவனடியார்களுக்கு அந்த ஊரிலே உள்ள மக்கள் தான தர்மங்களை செய்து அவர்களை பசியை போக்கி வாழ வைக்கிறார்கள். அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பெண்களும் தங்களை இறைப்பணிக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள்.
அவர்களுக்கு தேவதாசி என்று பெயர். கோவில்களிலே நடனம் நாட்டியம் ஆடுவது, இறைவன் சன்னதியின் முன்னால் நடன நாட்டியங்களை ஆடி மக்களையும் மகேசனையும் மகிழ்விப்பதுதான் அவர்களுடைய வேலை. அந்த நிறைய பெண்கள் அந்த மாதிரி தேவதாசி அப்படின்னு அவங்களுக்கு பேர். திருப்புவனத்தில் இருக்கிறாங்க. அதில் ஒரு பொண்ணு பேர் பொன்னியவாள் அப்படிங்கிற பெண்ணு பெண் ஒருத்தி தேவதாசியாக இருக்கிறாள். இறைவன் மீது மிகுந்த பற்று, பாசம், இறை பண்பு கொண்டு இறைவனே கதி என்று கோயிலிலேயே இருக்கிறார். நடனம் ஆடுறது, மற்றபடி சிவனடியார்களுக்கு சேவை செய்வது, இதுதான் அவளுடைய வேலை. சிவாச்சாரியார்களுக்கு தான தர்மங்களை நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்கா. இறைவனுக்கும் நாம் இறைப்பணி செய்ய வேண்டும், இறைவனை மகிழ்விக்க வேண்டும் அப்படின்னு பக்தியோடு எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கா. இதனால் தனது சொத்து, சுகம், உற்றார் உறவினர் அனைவத்தையும் இழந்து தன்னிச்சை தனிக்காட்டு பிள்ளையாக எல்லாத்தையும் இழந்து நிற்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா அவளுக்கு வேலையே தனக்கு தெரிந்த நடனத்தை ஆடியும் பாடியும் இறைவனை மகிழ்விப்பது தான். நடன நாட்டியத்தின் மூலம் வரும் பணத்தை வச்சு சிவாச்சாரியர்களுக்கு அன்னதானம், பல உதவிகளை செஞ்சு வந்துக்கிட்டே இருக்கா. இந்த பொன்னிக்கு ஒரு நினப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தான் வணங்கும் இறைவன் புவனநாத சுவாமியை தங்கத்தால் அலங்கரித்து தங்கத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இதை சொர்ணாபிஷேகம் என்று சொல்வார்கள். அவளுக்கு ரொம்ப ஆசை இருக்கு. ஆனால் அவளோ ஒரு நடன மங்கை, தேவதாசி. எப்படி இறைவனுக்கு தங்கத்தால் சொர்ணாபிஷேகம் செய்ய முடியும்? ஆசை இருக்கு நிறைய, அதற்கு அதிர்ஷ்டம் வேண்டுமே. அவ்வளவு தங்கத்திற்கு இவள் எங்கே போவாள்? நாட்கள் ஓடுகிறது, வயதும் ஆயிடுச்சு. இவளுடைய உடலும் மெலிந்து முகம் கலையிழந்து காணப்படுகிறது. அந்த சமயத்தில் இவ வீட்டுக்கு ஒரு துறவி ஒருவர் வருகிறார். வந்து பிச்சாந்தி சரணம் அப்படிங்கிறார். உடனே இந்த அம்மா வீட்டில் இருக்க என்னத்தையோ அரிசியோ என்னத்தையோ கொடுத்து சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கங்க அப்படிங்கிறார். அவருக்கு அதற்கு அவர் எனக்கு அன்னதானம் கொடுமா, நீயே சமைச்சு போட்டுருங்கிறார். சரிங்க முனிவரே உட்காருங்க அப்படின்ட்டு வீட்டில் போய் சமைச்சு தலவாழையில் அவருக்கு உணவு பரிமாறுகிறார். பரிமாறி முடிஞ்ச உடனே தாம்பூலம் எல்லாம் தரிச்சிட்டு அவர் பார்க்கிறார் அந்த முனிவர், என்ன பெண்ணே, உனக்கு ஏன் இந்த கவலை? உடல் மெலிந்து கவலை தேய்ந்த முகத்துடன் இருக்கிறாய், இதற்கு என்ன காரணம் அப்படின்னு அந்த வந்த முனிவர் கேட்கிறார். அதற்கு அந்த பொன்னி சொல்கிறார், பொன்னி அவள் சொல்கிறார், சுவாமி, எனக்கு நீண்ட நாளாக ஆசை, நானோ ஒரு தேவதாசி, கோவிலில் போய் நடனமாடி அதன் மூலம் வரும் பருவ வருமானத்தை வைத்து உங்களை மாதிரி வரும் சிவாச்சாரியார்களுக்கு பசியாற்றிக்கிட்டு இருக்கேன். என்னால் முடிந்தது அவ்வளவுதான். ஆனால் எனக்கோ ஒரு மிகப்பெரிய ஆசை, பேராசை என்றுதான் சொல்ல வேண்டும். இறைவனுக்கு தங்கத்தால் சொர்ணாபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த உடல் இந்த உயிரை விட்டு, இந்த உடலை விட்டு உயிர் பிரிவதற்குள் சொர்ணாபிஷேகம் செய்துவிட வேண்டும் அப்படிங்கிறார். ஆனால் அதற்கான வழிதான் இல்லை, என்ன செய்வது என்று தெரியவில்லை, எந்நேரமும் இறைவனின் நினைப்பு தான் அப்படின்னு வருத்தத்துடன் சொல்கிறார். அதற்கு அந்த முனிவர் பார்க்கிறார். சரிம்மா, உன்னுடைய ஆசை வெகு விரைவில் நிறைவேறும். வீட்டில் உள்ள அண்டா குண்டா பாத்திரங்கள், அலுமினிய பாத்திரம், தட்டுமுட்டு சாமான்கள் எல்லாத்தையும் இந்த கூடத்தில் வந்து போடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார். இவளுக்கு ஒன்றுமே புரியலை. பொன்னியவளுக்கு என்ன அந்த சாமி எல்லாத்தையும் கொண்டு போட சொல்கிறாரு? சரி, ஏதோ சொல்கிறாரு, நம்ம செஞ்சு தான் பார்ப்போம் அப்படின்னு வீட்டில் உள்ள குடம், பானை, அண்டா குண்டா, பித்தளை பாத்திரம், அலுமினிய பாத்திரம், இரும்பு சாமான், தட்டுமுட்டு சாமான் எல்லாத்தையும் கூடத்தில் வந்து போடுறார். இப்போ சாமியார் என்ன பண்ணுறாரு தெரியுமா? ரசவாதம் என்ற கலையை பயன்படுத்தி அந்த பித்தளை, இரும்பு, அலுமினிய தட்டுமுட்டு சாமான்களை எல்லாம் தங்கமாக மாற்றி விடுகிறார். இது அறுபத்தி நாலு கலைகளிலே ரசவாத கலை அப்படின்னு ஒரு கலை. அதாவது ரசவாதம் என்றால் ஒரு பொருளை இன்னொன்றாக மாற்றுவது. ஆக இந்த பொன்னியவள் வீட்டில் இருந்த பொருட்களை எல்லாம் தங்கமாக மாற்றியாச்சு. மாற்றிட்டு உடனே இந்த முனிவர் மறைஞ்சு போயிடுறார். வந்தவன் இறைவனாச்சே, இவளுக்கு ஒன்றும் புரியலை. சரின்னு சொல்லிட்டு, ஆகா இவ்வளோ தங்கம் இருக்குன்னு சொல்லிட்டு அதை பூரா செட்டியார்ட்ட போய் விற்று காசாக்கி நகைகளாக மாற்றுகிறார். நகையாக வாங்குகிறார். வாங்கிட்டு, அதாவது தங்க நாணயங்களாக வாங்கி நேராக கோவிலுக்கு போகிறான். கோவிலுக்கு போய் இறைவனுக்கு சொர்ணாபிஷேகம், அபிஷேகங்கள், சோடன அபிஷேகம் என்று பதினாறு அபிஷேகங்கள் இருக்கிறது. பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், வாசனை திரவிய அபிஷேகம், இளநீ அபிஷேகம், எலும்பிச்சம்பள அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், இப்படி பல வகை அபிஷேகங்கள் உண்டு. அதிலே இந்த சொர்ணாபிஷேகம் என்றும் ஒன்று உண்டு. சொர்ணம் என்றால் தங்கம். நாமெல்லாம் தங்கம் வாங்கலையா, தங்க கடைக்கு போகலையா, நகை கடைக்கு போகலையாம்போம். கேரள மக்கள் அனைவரும் சொர்ணம் என்று தான் சொல்லுவார்கள். சொர்ணம் என்றால் தங்கம் என்று பொருள். இவ அந்த வித்துட்டு வந்த காசை பூரா பணமாக்கி அந்த பணத்தை தங்கம் நாணயங்களாக மாற்றி இறைவனுக்கு சொர்ணாபிஷேகம், தங்க அபிஷேகம் செய்து, தங்கத்தால் அபிஷேகத்தை செய்து இறைவனை குளிர்விக்கிறார். அப்ப இறைவனும் மனமகிழ்ந்து அவளுக்கு எல்லா வளங்களையும் பொன் பொருள் எல்லாத்தையும் கொடுக்கிறார் கொடுக்கிறார். திரும்பவும் அவர் ஒரு வளமான வாழ்க்கையை வாழ்கிறார். மீண்டும் அவளுக்கு புத்துயிர் வந்த மாதிரி இளமையெல்லாம் திரும்புகிறது. திரும்பவும் கோவிலுக்கு சென்று இறைவனின் முன்னால் அந்த நடன நாட்டியங்களை ஆடி இறைவனையும் மற்றவர்களையும் மகிழ்விக்கிறார். இதுதானே தேவதாசிகளின் வேலை. இழந்ததை மீட்டு இறைவன் அல்லவா கொடுத்து விட்டார். மீட்டி மீண்டும் புத்துணர்வு புது வாழ்வு வந்தது போல் இவள் பெரும் செல்வந்தராகவும் ஆகிறார். இறைவனுக்கு சேவையும் செய்கிறார். இதுவே திருவிளையாடல் புராணத்திலே முப்பத்தி ஆறாவது படலமாக ரசவாதம் செய்த படலம் அப்படிங்கிறத பற்றி நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து முப்பத்தி ஏழாவது படலமாக சோழனை மடுவில் வீழ்த்திய படலம் அப்படிங்கிற படலத்தை பற்றி முப்பத்தி ஏழாவது பதிவில் பார்க்கலாம். இந்த முப்பத்தி ஆறாவது பதிவு ரசவாதம் செய்த படலம் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.